முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும். பாடல் எண் 111 முதல் 120 வரை. இலங்காபுரியில் முன்னாள் எங்கள் அழகருடன் எதிர்த்த இராவணன் மகன் இந்திரசித்து கலங்கவே வந்த சிறை கருடனை கண்டுகட்கு கழன்ற பாச வட கயிறு ஆயிரம் குலங்களுடன் மடிந்த கொலைவாள் அரக்கர் வேலும் கூர்வாளும் சேர்ந்தடித்த கொழு ஆயிரம் அலங்காமல் இந்த படிவகையெல்லாம் தேடி வைத்தேன் வயலிலே நாள் ஏறிட வாரீர் ஆண்டே. இதனுடைய விளக்கம், இலங்கையில் முற்காலத்தில் நாங்கள் வணங்கும் திருமாலுடன் எதிராக நின்ற இராவணனின் மகனான இந்திரசித்து கலக்கமடையுமாறு அங்கு வந்த கருடன் என்னும் பருந்தை கண்டு நாக பாசம் கழன்ற கயிறுகள் ஆயிரமும் தன் இனத்தவர்களுடன் அழிந்த கொலை தன்மையுடைய அரக்கர்களின் வேலும் கூர்வாளும் சேர்த்து அடித்து செய்த கொழுக்கள் ஆயிரமும் மயக்கமின்றி இவ்வகைகளையெல்லாம் உழவுக்காக தேடி வைத்தேன். வயலில் நல்ல நாளில் ஏர் பூட்டி உழவு செய்ய வாருங்கள் பண்ணைக்காரரே. பாடல் எண் 112. முகூர்த்தம் பார்த்தல். ஏறும் பலவிதம் ஏர்க்கால் முதலான சீரும் அழக குடும்பன் செய்தி பெற சொன்னதற்பின் ஆறும் பரவும் அழகர் பண்ணையான் கேள்வி கூறும் முகிழ்த்தம் குடும்பனுக்கு சொன்னானே. இதனுடைய விளக்கம், ஏர்வகை, விதை வகை, ஏர்க்கால் வகை ஆகியவற்றை சிறப்பாக பண்ணைக்காரன் அறியும்படி பள்ளன் எடுத்து கூறிய பின்னால் அனைவரும் போற்றி வணங்கும் தன்மையுடைய அழகரின் பண்ணைக்காரன் சோதிடன் கூறிய நல்ல முகூர்த்தத்தை பள்ளனுக்கு தெரிவித்தான். பாடல் எண் 113. சப்தமி புதன் சோதி தை துலக்காரணம் தவறாத சுபயோக தரு பஞ்சாங்கம் மெத்த நன்று என பார்த்து மேலான வேதியர்கள் மிக்க துலா முகிழ்த்தம் விதித்தார் இன்று பத்தர் பணி முக்கூடல் பரமனார் அழகர்த்தம் பண்ணைக்கு ஏறிட வேணும் பள்ளா என்றே உத்தாரம் பண்ணைக்காரன் உரைத்தான். உரையை கேட்ட உடனே குடும்பன் ஏர் கொண்டு உழச் சென்றானே. இதனுடைய விளக்கம், சப்தமி புதன்கிழமை, சுவாதி நட்சத்திரம், தைத்துலக்கரணம், சுபயோகம் நிறைந்த வேளை நல்லதென்று சோதிடர்கள் குறித்து கொடுத்த துலா முகூர்த்தத்தில் பக்தர்கள் பணிந்து வணங்கும் முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகரின் வயல்களுக்கு ஏர் பூட்டி உழ வேண்டும் என்று பண்ணைக்காரன் பள்ளனுக்கு உத்தரவு பிறப்பித்தான். பண்ணைக்காரனின் உத்தரவை கேட்ட பள்ளன் ஏற்றினை எடுத்துக்கொண்டு வயலில் உழச் சென்றான். பாடல் எண் 114. உழும் பள்ளர் வகை.
சாத்தான் பெரியான் கொன்னை தாண்டி அரியான் சடையான் உடையான் கட்டைச் சங்கன் புங்கன் போத்தன் அருகன் கோணப்பூவன் மருதன் பூலான் வைத்திவேலன் புலியன் கலியன் காத்தன் வெரு கண் கப்பு காலன் முருகன் கண்டன் கருத்த முண்டன் கண் கண் சிங்கன் கூத்தன் முதலாயுள்ள பள்ளரெல்லாம் குரவையிட்டே ஏரை பூட்டி கூடி உழுதார். இதனுடைய விளக்கம்: சாத்தன் பெரியான் கொன்னை தாண்டி அரியான் சடையான் உடையான் கட்டைச்சங்கன் புங்கன் போத்தன் அருகன் கோணப்பூவன் மருதன் பூலான் வைத்தி வேலான் புலியன் கலியன் காத்தன் வெருகன் கப்புகாலன் முருகன் கண்டன் கருத்தமுண்டன் கங்கன் சிங்கன் கூத்தன் முதலாக உள்ள பள்ளர்கள் அனைவரும் குலவையிட்டு ஏரை பூட்டி உழுதார்கள். பாடல் எண் 115. பள்ளனை மாடு முட்டல். பூட்டும் காளையை விட்டு பூட்டா காளையை பூட்டும் பொழுதில் ஒரு புல்லை காளை மோட்டுவரால் குதிக்க முகத்தை மாறி முடுக்கி மறிக்கும் ஆளை முட்டியோட மாட்டுக் குறும்படங்க மறிப்பனென்றே வடிவழக குடும்பன் வந்து மறித்தான். கோட்டு முனை அல்லது குத்தும் அளவில் குடும்பன் சற்றே மயக்கம் கொண்டு விழுந்தான். இதனுடைய விளக்கம்: ஏரில் பூட்டி உழப்பட்ட காளைகளை விட்டுவிட்டு புதிய காளைகளை ஏரில் பூட்டி கொண்டிருக்கும் வேளையில் வயலில் வரால் மீன் துள்ளி குதிக்க அதனைக் கண்டு பயந்து வெறித்த மஞ்சள் நிற காளை ஒன்று எதிரில் நின்றவர்களையெல்லாம் முட்டிவிட்டு ஓட, நான் மாட்டின் வெறியை அடக்குகிறேன் என்று பள்ளன் மாட்டின் எதிரே நின்றான். அம்மாடு பள்ளனை கொம்பால் குத்தியது. அதனால் அவன் மயங்கி விழுந்தான். பாடல் எண் 116. பள்ளியர் வரவு. துள்ளியெழும் காளை தொடர்ந்த பள்ளனை பாய்ந்து தள்ளிவிடும் சோர்வு கண்டு சற்றுந் தரியாமல் புள்ளின் கடைவாய் கிழித்த புங்கவனார் முக்கூடல் பள்ளி வர தென்மருதூர் பள்ளியும் வந்துற்றாளே. இதனுடைய விளக்கம்: துள்ளி குதித்தோடும் காளை மாடு அதனை அடக்க சென்ற பள்ளனை கொம்பினால் குத்தி தள்ளி விடுவதையும் அவனது இயலாமையினையும் கண்டு சிறிதும் தாமதிக்காமல் பறவையின் வாயை கிழித்து கொன்ற புங்கவனரான திருமாலின் முக்கூடல் நகரில் வசிக்கும் மூத்த பள்ளி வந்தபோது தென் மருதூரில் வாழும் இளைய பள்ளியும் அங்கு வந்து சேர்ந்தாள். பாடல் எண் 117. மூத்த பள்ளி புலம்பல். மதயானை கைப்பிடிக்க வல்லாய் இந்த மாட்டுக்கு மாட்டாமல் போனதென்ன சொல்லாய், கதையோ முன் மலைகளையும் முறித்தாய் அந்த பலம் கண்டிலேன் என்றோடி மறித்தாய், சதுர்வேதன் விதித்த தலை பொறியோ மருதூரிற் சக்களத்தி புலைமரத்தின் வெறியோ முதலே ஈதார் விளைத்த இடும்போ தெரிந்திலேன் முக்கூடல் அழகர் பண்ணை குடும்பா. இதனுடைய விளக்கம்: மத யானையை பிடிக்கும் வலிமையுடைய நீ இந்த மாட்டுக்கு எதிராக நிற்க முடியாமல் போனதன் காரணம் என்ன? சொல்வாயாக. முன்பு மலை போன்ற காளைகளை அடக்கிய உனது வீரம் கதையாகப் போனதோ? அந்த வீரம் இப்போது இல்லை என காட்டவா மாட்டை மறித்து நின்றாய்? பிரம்மன் எழுதிய தலையெழுத்தோ? இல்லை என் சக்களத்தியான மருதூர் பள்ளி உனக்கு வைத்த வசிய மருந்தின் வலிமையோ? இது யாரால் வந்த துன்பமோ தெரியவில்லையே. முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகரின் பள்ளனே. பாடல் எண் 118. இளைய பள்ளியின் புலம்பல். வடு படா மேனி வடு படுமோ? நன்று நன்று என் வல்லாளன் சமர்த்தும் போய்விடுமோ? தடுத்து நீ ஏன் மாட்டை தொடர்ந்தாய்? முக்கூடல் சதுரி பார்த்து சிரிக்கவோ கிடந்தாய்? அடுத்து உதியும் உனக்கு வர முறையோ? மலையின் மேல் ஐயா பூலா உடையார் குறையோ? படுத்த கிடை எழுந்திருந்து கொள்ளாய். வடிவழகர் பாதம் மறவாத பண்ணை குடும்பா. இதனுடைய விளக்கம்: அழகரின் பாதங்களை வணங்குவதை மறவாத பள்ளனே, காயம் படாத உன் உடம்பில் காயத்தால் தழும்பு ஏற்படுமோ? என்னுடைய அன்புக்குரியவனின் திறமை போய்விடுமோ? மாட்டை தடுத்ததோடு அல்லாமல் ஏன் அதனை தொடர்ந்து சென்றாய்? முக்கூடற் பள்ளியான மூத்த பள்ளி உன்னை பார்த்து சிரிப்பதற்காகவா விழுந்து கிடந்தாய்? இத்தகைய துன்பம் உனக்கு வருதல் முறையா? மலையின் மேல் இருக்கும் ஐயனாரால் வந்த குறை இதுவோ? படுத்திருக்கும் நிலையில் இருந்து எழுவாயாக. பாடல் எண் 119. உழுது விதைத்தல். ஏங்கி இரு பள்ளியரும் இவ்வாறு இரங்கி நிற்கும் தேங்குதலை வார்த்தை செவியிற் புகுதலுமே தாங்கு துயர் நீக்கி தலையசைத்து தோள் குலுக்கி பாங்கினோடு முக்கூடற் பள்ளன் எழுந்தானே. இதனுடைய விளக்கம்: தன்னுடைய நிலையைக் கண்டு இளைய பள்ளியும் மூத்த பள்ளியும் புலம்பிய சொற்களை கேட்ட பள்ளன் துயரம் நீக்கி தலையை அசைந்து தோள்களை குலுக்கி இயல்பாக எழுந்தான். பாடல் எண் 120. உழுது விதைத்தல். பள்ளன் எழுந்து நிலை தரித்தான், நின்ற பள்ளியர் முகம் பார்த்து சிரித்தான். மெல்ல புருவங் கோட்டி நெரித்தான், மாட்டை மீட்டு மேற் பூட்டி உழத்தரித்தான். இதனுடைய விளக்கம்: பள்ளியர்களின் புலம்பலை கேட்ட பள்ளன் தன்னுடைய இயல்பு நிலையை அடைந்து எழுந்து நின்றான். இளைய பள்ளி மூத்த பள்ளி ஆகியோரின் முகம் பார்த்து சிரித்தான். புருவத்தை வளைத்து கண்களை இமைத்தான். கட்டுக்கு அடங்காமல் திமிரி ஓடிய மாட்டை மீட்டு வந்து ஏரில் இணைத்து உழவை தொடங்கினான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.